ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 84வது பாடல். இந்த பாடல் பிறவி பிணி நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிர் மதிச்சென் ஜடையாளை வஞ்சக நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கென்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. அவள் நமக்கெல்லாம் தலைவி, நம்மை தனது அடிமையாய் கொண்டவள். அவள் எப்படி இருக்கிறாள்? செந்நிற பட்டாடை உடுத்தியிருக்கிறாள். ஒளிரும் மதியை தனது தலையிலேயே செஞ்சடையிலேயே சூடியிருக்கிறாள். நுண்ணிய இடை கொண்டு விளங்குகிறாள். அவள் எங்கள் பெருமான் ஈசனின் இடப்பாகத்திலே குடிகொண்டு இருக்கிறாள். அடியவர்களின் நெஞ்சிலே குடிபுகும் அவள் வஞ்சகரின் நெஞ்சத்திலே ஒருபோதும் நுழைய மாட்டாள். அவள் என்னை செய்துவிட்டாள் தெரியுமா? அவள் என்னை ஆட்கொண்டு விட்டாள். என் பிணியெல்லாம் போக்கிவிட்டாள். என்னை இனி படையா வண்ணம் தன்னகத்தே கொண்டு விட்டாள். அவள் அடிபணிந்தால் அவள் உங்களுக்கும் அருள் புரிவாள். உங்களையும் படையா வண்ணம் பிறவி என்பதே வராத வண்ணம் பார்த்து கொள்வாள். இப்படின்னு அபிராமி பட்டர் அன்னையை வர்ணிச்சு பாடியிருக்கிறாங்க. நீங்களும் இந்த பாடலை பாடி அன்னையோட அருளை பெறுங்க. பிறவி பிணி நீங்க உங்களுக்கும் அன்னை அருள் புரிவாங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.